Palani மலை அடிவாரத்தில் சித்தர் புலிப்பாணி ஜீவசமாதியில் உலக நலன் வேண்டி சிறப்பு வழிபாடு நடைபெற்றது. சித்தர் அகத்தியர், போகர், புலிப்பாணி உள்ளிட்ட பதினெட்டு சித்தர்கள் பூஜை நடைபெற்றது. சித்தர் போகர் மற்றும் புலிப்பாணி எழுதிய ஓலைச்சுவடிகள் வைக்கப்பட்டு சிறப்பு பூஜை செய்யப்பட்டன. தொடர்ந்து வேத மந்திரங்கள் முழங்க நூற்றுக்கும் மேற்பட்ட மூலிகைகள் பயன்படுத்தி வேத மந்திரம் முழங்க யாகம் நடைபெற்றது. பழனி ஆதீனம் சிவானந்த புலிப்பாணி சுவாமிகள், ஜப்பானிய தொழிலதிபர் கோபால் பிள்ளை சுப்பிரமணியம் தலைமையில் நடைபெற்ற யாகத்தில் ஜப்பான் நாட்டில் இருந்து வந்திருந்த வெளிநாட்டினவர் தமிழர் பாரம்பரிய உடையான வேஷ்டி, சேலை அணிந்து கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியில் பழனி ஆதீனம் சிவானந்த புலிப்பாணி சுவாமிகள், இளையபட்டம் செல்வநாதன் உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டனர்.
குருவே துணை. இன்றைய காலகட்டத்திலே உலக அமைதி வேண்டியும் போர் நிறுத்தங்கள்லாம் செய்து உலகம் சுபிட்சமாக இருக்க வேண்டும் என்கின்ற ஒரே காரணத்தினாலே ஜப்பான் தேசத்திலிருந்து கும்ப குருமணி சிவ ஆதீனம் அவர்கள் தமிழகத்திலே.